கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவில் உள்ள ஒருவரை மணந்து கொண்டு அங்கே குடியேறிய ஒரு ஸ்பானிஷ் பெண்மணிக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்களெல்லாம் அந்த தேசத்திலே பிறந்ததுனால அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களாக ஆனார்கள். ஆனால் இந்த அம்மாவுக்கு ஏழு வருடம் நீங்கள் காத்திருந்து அதன் பிறகு குடியுரிமைக்கான விண்ணப்பத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது அதற்கான நேர்முக தேர்வு போல் ஒன்று வைத்தார்கள். அதிலே பத்து கேள்விகளிலே ஆறு கேள்விகளுக்காவது சரியாக பதில் சொல்ல வேண்டும். இவளால் அப்படி பதில் சொல்ல முடியவில்லை. எனவே இன்னொரு ஏழு வருடம் காத்திருங்கள் என்று வைத்து விட்டார்கள். இப்படியாக அவள் நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து விட்டாள். கடைசியாக அவர்களுடைய பிள்ளைகள் குடியுரிமை அதிகாரிகளை அணுகி இந்த முறை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்று வாதிட்டார்கள். இந்த முறை நான் எளிதான கேள்விகளை கேட்கிறேன் என்று ஒத்துக்கொண்டார். அப்படியே அவரிடத்தில் பத்து கேள்விகள் கேட்டார். ஐந்துக்கு சரியாக பதில் சொல்லிவிட்டாள். இன்னொரு நான்குக்கு தவறாக பதிலளித்து விட்டாள். இன்னும் ஒரு கேள்விதான் மிஞ்சி இருக்கிறது. அந்த கேள்வியில் தான் அவளுடைய குடியுரிமை இருக்கிறது. எனவே அது லகுவாக இருக்கட்டும் என்று அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் என்றால் என்ன என்று கேட்டார். உடனே அவள் யோசித்து விட்டு அது ஒரு படகு வேகமாக செல்லும் என்று சொல்லிவிட்டாள். அவர் தலையில் அடித்துக்கொண்டு அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் என்பது அடிப்படை சட்ட விதிகள், அது என்னவென்று கூட தெரியாமல் எப்படி குடியுரிமை கொடுக்க முடியும், எனவே இதை நிராகரிக்கிறேன் என்று சொல்லி அவளை திருப்பி அனுப்பிவிட்டார். இதை கேள்விப்பட்ட ஒரு வக்கீல் நான் அவரிடம் பேசுகிறேன் என்று சொல்லி அந்த குடியுரிமை அதிகாரிடத்திலே போய் அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறீர்கள், அது ஒரு படகு வேகமாக செல்லும் என்று சொல்லியிருக்கிறாள், அது என்ன தவறு? அவள் குடியிருக்கும் அந்த பாஸ்டன் நகரிலே அநேக படகுகள் உண்டு, அதிலே ஒரு படகிலே அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் என்று போட்டிருக்கிறது. அதாவது அந்த படகுக்கு அப்படி பெயரிட்டிருக்கிறார்கள். அதை அநேக முறை அவள் பார்த்திருக்கிறாள். எனவே அது ஒரு படகு என்று சொன்னாள். அதில் என்ன தவறு இருக்க முடியும்? நீங்கள் வேண்டுமானால் விசாரித்து பாருங்கள் என்று சொல்லி ஆர்கியூ பண்ணினார். குடியுரிமை அதிகாரி தலையில் அடித்துக் கொண்டு சரி போகட்டும், இந்த அம்மா அமெரிக்காவின் சிட்டிசனாக இருந்துவிட்டு போகட்டும் என்று அவளை சிட்டிசனாக அங்கீகரித்து விட்டார். ஆனாலும் அந்த அம்மாவுக்கு பயம் இருந்து கொண்டே இருந்தது. என்னைக்காவது ஒரு நாள் நம்முடைய குடியுரிமையை பறித்து விடுவார்களோ, நாம் அந்த ஒரு கேள்விக்கு சரியாக பதில் சொல்லவில்லை, நம்முடைய வக்கீல் தான் போய் சமாளித்து வந்திருக்கிறார், இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு உன்னை பிடித்துக் கொள்கிறேன் என்று எங்காவது ஒரு நாள் நாம் போகும்போது குடியுரிமையை பறித்து ஸ்பெயினுக்கு திருப்பி அனுப்பி விடுவார்களோ என்று பயந்து கொண்டே இருந்தாள். அவருடைய மகன்களில் ஒருவர் ஒரு கேள்விக்கு சரியாக பதில் சொல்லவில்லை என்பதனால உங்களுடைய குடியுரிமையை யாரும் பறித்தால் நாங்கள் வக்கீல்கள் பெரிய குழுவாக சென்று அதை தடுத்து நிறுத்தி விடுவோம், எனவே பயமில்லாமல் இருங்கள், நீங்கள் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டதே என்று சொன்னான். குடியுரிமை அதிகாரி என்ன காரணத்தை கொண்டு குடியுரிமையை ஏற்றுக்கொண்டாலும் அதன் பிறகு அதை ரத்து செய்ய மாட்டார்கள்.
ஆம், நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே வந்த பிறகு, அவர் நம்மை ஏற்றுக்கொண்ட பிறகு நாம பிரிந்து செல்ல முற்படாவிட்டால் அவர் நம்மை தள்ளிவிட மாட்டார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பது முப்பத்தொன்னு, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக மடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். எனவே கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்போம். அவருடைய பிள்ளையாய் மாறிவிட்டால் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்போம். அந்த வாக்குறுதியை அவர் தந்திருக்கின்றார். அதை அவர் மீற மாட்டார். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று சொல்லுகின்றார். எனவே தேவகுமாரன் உடையவர்களாய் நாம் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.